மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஆ.
கள்ள காதலனுக்கு ஆண்மை பெருக வேண்டும் என்று பெண் ஒருவர் தான் பெற்ற பெண் குழந்தை நரபலி கொடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவள் பெயர் வள்ளி. சத்துணவு கூடத்தில் வேலை பார்க்கின்றாள். அவர் கணவர் பெயர் பிச்சை. காய்கறி கடையை வைத்திருக்கின்றார். காலை போனால் இரவு கடையை பூட்டிவிட்டு வீட்டுக்கு வர பனிரெண்டு மணி ஆகிவிடும். மீண்டும் அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு சென்று விடுவார். இதனால் இவர்களுக்கு அடிக்கடி சண்டை நடக்கும். இவர்களுக்கு ஒரே ஒரு மகள், எல்கேஜி படிக்கின்றாள். அவள் பெயர் ஜீவிதா. இந்த குழந்தை மீது பிச்சைக்கு கொள்ளை பிரியம். இந்த நேரத்தில் தான் கூட வேலை பார்க்கும் தம்பு என்பவள் மேல் வள்ளிக்கு நட்பு உண்டானது. அந்த அன்பு கள்ளக்காதலாக மாறியது. தம்புவிற்கு வள்ளியை விட இரண்டு வயது குறைவு. ஒரு நாள் இருவரும் வள்ளியின் வீட்டில் தனிமையில் சந்திச்சிருக்காங்க. அதன் பின் தம்புவேல் பைத்தியமாகிவிட்டாள் வள்ளி. ருசி கண்ட பூனையாக அடிக்கடி சந்தித்து தனிமையில் இருந்திருக்காங்க. திடீரென்று தம்புவிற்கு நிமோனியா காய்ச்சல் வர இருபது நாள் வள்ளியை பார்க்க வரவில்லை. வள்ளி துடித்து போனாள். அவனை தேடி போனாள். அவனுக்கு மெல்ல காய்ச்சல் குணமாகி வந்தது. அதன் பிறகு ஒரு வாரம் கழித்து இருவரும் தனிமையில் இருக்க தம்புவால் பழைய மாதிரி உற்சாகமாக அவளோடு சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. இதனை வள்ளியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மேலும் தம்பு தனக்கு கலவி ஆசை வரவில்லை என்று கூற, அப்பொழுதுதான் பெண்கள் காதல் இன்பம் பெருக நரபலி கொடுக்க வேண்டும், அதுவும் முதல் பெண் குழந்தையை கொடுக்க வேண்டும் என்று கூறி கடப்பாவில் உள்ள ஒரு மந்திரவாதியின் விலாசமும் கொடுத்திருக்காங்க. அந்த இரக்கமற்ற காமப்பை தனது பெற்ற மகளையே பலி கொடுக்க தயாரானாள். இதை கேட்ட தம்பு பயந்து அப்படி ஒரு சுகமும் தேவையில்லை என்று, இது பாவம் என்று தடுக்க வள்ளி கேட்காமல் அமாவாசை என்று மகளை ஏமாற்றி கூட்டிக் கொண்டு போய் கடப்பாவில் உள்ள மந்திரவாதியிடம் ஒப்படைத்துவிட்டு எதுவும் தெரியாதது போல் வீட்டுக்கு வந்துவிட்டாள். கணவன் பிச்சை குழந்தை எங்கே என்று கேட்க அவளும் பஸ் ஸ்டாண்டில் தவறி விட்டு விட்டேன் குழந்தை என்று அழுது நடிச்சிருக்கா. கணவன் போலீசுக்கு தகவல் கொடுக்க முதல் கட்ட விசாரணையிலேயே வள்ளி மாட்டிக்கொண்டாள். இப்பொழுது வள்ளியும் தம்புவும் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மந்திரவாதி எஸ்கேப் ஆயிட்டான். குன்றத்தூர் அபிராமி விஷயத்திலும் கள்ள காதலுடன் சேர்ந்து வாழ சுந்தரத்தின் பேச்சை மீறி அபிராமி தான் குழந்தைகளை கொல்ல முடிவு செய்திருக்கா. பெற்ற தாயே குழந்தைகளை கொல்ல துடிப்பது புரியாத புதிராக இருக்கின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.